அனைவருக்குமே எங்களுடைய இனிமையான வணக்கங்கள். மற்றும் ஒரு எபிசோட் மூலமாக சந்திக்கிறோம். இது Lanka Loop channel. எங்களுடைய Lanka Loop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் தட்டிவிட உங்களுடைய உறவுகளிடம் நீங்கள் சொல்ல வேண்டும். அதுதான் எங்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான பேருதவியாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் எபிசோடுக்கு போகலாம். மிக முக்கியமாக நாங்கள் இன்றைய நாளில் தரப்போவது இலங்கை சம்பந்தமாக பேசப்படுகின்ற மிக முக்கியமான விடயங்கள். அதில் ஒன்றை உங்களுக்காக நாங்கள் தரப்போகிறோம். என்னென்று சொன்னால், ஒரு ஆட்சியில் பாரிய ஊழல் மோசடிகள், பாரிய குற்றங்கள், பாதாள உலக செயற்பாடுகள் மூலமான கொலை குற்றங்கள், பாரிய கடத்துகள் இதெல்லாம் நடக்கும். ஆனால் அதை தாண்டி அந்த ஆட்சி கவிழ்க்கப்பட்டு மற்றொரு ஆட்சி மக்கள் மூலமாக ஜனநாயக நாட்டிலே தேர்வாகும் போது பாரியதொரு நம்பிக்கை இருக்கும். இதற்கெல்லாம் சரியான தீர்வு, சரியான நீதி நியாயம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அந்த ஆட்சியை கொண்டு வருவார்கள். ஆனால் அந்த ஆட்சியில் தலைகீழாக எல்லாமே மாறிப்போகும். தொடர்ச்சியாக இதெல்லாம் நடந்தேறும். இதன் காரணமாக மக்கள் மன உளைச்சலுக்கு உள்ளாகி, அழுத்தத்துக்கு உள்ளாகி பாரியதொரு மாற்றத்தை மீண்டும் எடுத்துக்கொள்வதற்காக ஒரு தேர்தலை எதிர்நோக்கி காத்திருப்பார்கள். அப்படியான ஒரு தேர்தல் தான் கடந்த 21ஆம் தேதி நடந்தது. அந்த தேர்தல் மூலமாக சிறந்த ஒரு தலைவரை நாங்கள் எடுத்திருக்கிறோம், தேர்ந்தெடுத்திருக்கிறோம் என்கின்ற நம்பிக்கையோடு மக்கள் தற்போது மிக பெரும் சந்தோஷத்தோடு இருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், அரசியல் அழுத்தங்களால இடைநிறுத்தப்பட்டிருந்த பாரிய வழக்குகள் தற்போது தூசு தட்டி எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். தாஜுதீன் வழக்கு, லசந்த விக்ரமதுங்கவினுடைய வழக்கு, மத்திய வங்கியினுடைய பிணைமுறி மோசடி வழக்கு, அதே நேரத்தில் கோடிக்கணக்கான ஊழல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மிக்விமான கொடுக்கல் வாங்கல், இதனோடு சேர்த்து 7 குற்ற வழக்குகளினுடைய விசாரணைகள் மீண்டும் ஆரம்பித்திருக்கிறோம். இதன் மூலமாக தரம் பாராமல் நாங்கள் இதற்கான சட்ட நடவடிக்கைகளை எடுப்போம் அப்படின்னு சொல்லி பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் மூலமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், பிரியந்த வீரசூரியவுக்கு பணிப்புரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய பொது பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி செனவிரத்ன மூலமாக. இவரெல்லாம் கடந்த ஆட்சி காலத்தில் அழுத்தங்களோடு இருந்தவர்கள். சிஐடி மூலமாக பல விசாரணைகளுக்கு அழைக்கப்பட்டவர்கள். காரணம் இல்லாமல் இவர்கள் அழைக்கப்பட்டார்கள். இவர்களுக்கு எதுவும் தெரியாது. இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் இவர்களுக்கான அழுத்தம் கொடுக்கப்பட்டது. எல்லாவற்றையும் மூடி மறைக்க வேண்டும் என்கின்ற காரணம் இருந்தது. ஆனாலும் தற்போதைய அரசு மூலமாக எல்லாவற்றையும் தரம் பாராமல் யார் யாரெல்லாம் இந்த குற்றத்தோடு ஈடுபட்டார்களோ, யார் யாரெல்லாம் பின்னி பிணைந்திருக்கிறார்களோ, அது மிக பெரும் கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, மிக பெரும் அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தகுதி தராதரம் பாராமல் அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றிருக்கிறது. விசாரணையை தற்போது ஆரம்பித்திருக்கிறார்கள். மிக முக்கியமாக 7 குற்ற விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டாலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் நிறைவு செய்யப்பட வேண்டும், அதற்கான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி பணிப்புரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனோடு சேர்த்து நல்லாட்சி காலத்தில் இடம்பெற்ற பிணைமுறி மோசடி, இன்னும் பல பேர் இதனோடு இணைந்திருக்கிறார்கள். சிங்கப்பூரிலிருந்து அல்லது அவர் எங்கிருக்கிறாரோ அங்கிருந்து அவர் கொண்டு வரப்பட வேண்டும், சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அவர் தண்டிக்கப்பட வேண்டும் என்கின்ற வலுவான கருத்துகளோடு அதற்கான விசாரணைகளும் தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அதனோடு சேர்த்து மஹிந்த ஆட்சி காலத்திலே இடம்பெற்றதாக சொல்லப்படக்கூடிய எக்னலிகொட, அதனோடு லசந்த விக்ரமதுங்க காணாமலாக்கப்பட்டார்கள். இவர்களுக்காக இடைநிறுத்தப்பட்ட வழக்குகள் மீண்டும் எடுக்கப்பட்டு அவர்களுக்கான நியாயம் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லியும் பணிப்புரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனோடு தமிழ் இளைஞர்கள் கடத்தப்பட்டார்கள் கப்பம் பெறுவதற்கு. அவர்களுக்கு என்ன நடந்தது, ஏது நடந்தது, இன்று வரைக்கும் அந்த உறவினர்கள் மிக பெரும் துயரத்தோடு இருக்கிறார்கள். படிப்பதற்காக சென்றவர்கள் என்ன நடந்தது என்று தெரியவில்லை. அவர்களுக்கும் நியாயம் கிடைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அந்த விசாரணையும் தற்போது ஆரம்பித்திருக்கிறார்கள். அதனோடு சேர்த்து பாரிய நிதி மோசடி என்று அறியப்படக்கூடிய மிக் விமான கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாகவும் நிறுத்தப்பட்ட விசாரணைகள், அழுத்தத்தோடு இருந்த விசாரணைகள் தற்போது மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட வேண்டும். குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு பாரியதொரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார்கள். ஒரு வழக்கை செய்வதற்கே மிக பெரும் பாடு. ஆனால் தற்போது 7 வழக்குகளை எடுக்குமாறு ஜனாதிபதியினுடைய பணிப்புரை பாதுகாப்பு செயலாளருக்கு கொடுக்கப்பட, பாதுகாப்பு செயலாளர் இப்போது பிரதி போலீஸ் மா அதிபரினுடைய கழுத்தை இறுக்கி இருக்கிறார். அதன் மூலமாக பாரியதொரு விசாரணை தற்போது ஆரம்பிக்கப்பட போகிறது. பாரிய குற்ற கும்பல்கள் எல்லாம் தற்போது தங்களுடைய தலையை இறுக்கி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். வெடிப்பது போல் இருக்கும் என நம்புகிறோம். தொடர்ச்சியாக இது சம்பந்தமான விவரங்கள் கிடைத்தால் Lanka Loop உங்களோடு இணைத்துக் கொள்ளும். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமாக சந்திக்கலாம்.